நடிகர் தனுஷ் ராயன் படத்தோட இசை வெளியீட்டு விழால தன்னை சுற்றி வந்த அனைத்து சர்ச்சைகளுக்கும் விளக்கம் அளிச்சிருக்காருங்க. குறிப்பா போயஸ் கார்டன்ல ரஜினி வீட்டுல மரியாதை கிடைக்கல, அந்த வெறினாலதான் அவர் வீடு கட்டினான்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்லிட்டு வந்த நிலையில இப்போ அதுக்கு ஒரு குட்டி ஸ்டோரி மூலமாவே விளக்கம் அளிச்சிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, தலைவர் வீட்டை பார்க்க வேண்டும் என போயஸ் கார்டனுக்கு சென்றேன். போலீஸ் அண்ணன்கள் சிலர் இருந்தனர். அவர்களிடம் கேட்டதற்கு அங்கதான் இருக்கு, சைலண்டா பார்த்து விட்டு போயிடணும்னு சொன்னாங்க. நானும் தலைவர் வீட்டை பார்த்து விட்டு சந்தோஷமாக திரும்பினால் அங்கே இன்னொரு வீட்டுக்கு முன் ஜே ஜேன்னு கூட்டம். அது யார் வீடுன்னு கேட்டதற்கு ஜெயலலிதா அம்மா வீடுன்னு சொன்னாங்க. அப்படியே வியந்து போய்விட்டேன். இந்த பக்கம் ரஜினி சார் வீடு, அந்த பக்கம் ஜெயலலிதா அம்மா வீடு, நடுவில் நம்ம வீடு கட்டினா எப்படி இருக்குன்னு தனுஷ் சொல்றதுக்கு முன்பாவே ரசிகர்கள் கை தட்டி ஆரவாரம் செஞ்சுட்டாங்க. நான் 16 வயதாக இருக்கும்போது துள்ளுவதோ இளமை படத்தில் நடித்தேன். அந்த படம் சரியாக போகாமல் இருந்தால் நான் காணாமல் போயிருப்பேன். நல்ல வேளை அந்த படம் ஹிட் அடித்தது. அதன் பிறகு 20 வருட கடின உழைப்பிற்கு கிடைத்த பரிசுதான் போயஸ் கார்டன் வீடுன்னு தனுஷ் பேசினாருங்க. மேலும் நான் யாருன்னு எனக்கு தெரியும், என்னை படைச்ச அந்த சிவனுக்கும் தெரியும், என் அப்பா அம்மாவுக்கு தெரியும், என் பசங்களுக்கு தெரியும், என் ரசிகர்களுக்கு தெரியும். ஆரம்பத்திலிருந்தே அதிகமான பாடி ஷேமிங்கிற்கு ஆளானவன் நான். தேவையில்லாத வதந்திகள், கெட்ட பேர், முதுகில் குத்தும் சம்பவம் என பல விஷயங்கள் நடந்தாலும் இன்னமும் நான் இப்படி உங்கள் முன் வந்து நிற்க காரணமே நீங்கள் தான் அவர் பேசினாருங்க. தனுஷ் இந்த போயஸ் கார்டன் வீட்டை கட்டுவதற்கு முன்பு நடந்த பூமி பூஜையில ரஜினிகாந்தும் கலந்து கொண்டாருங்க. அதன் பிறகு சுமார் 2 ஆண்டுகளா அந்த வீடு கட்டப்பட்டு கடந்த ஆண்டுதான் தன்னோட பெற்றோருடன் போயஸ் கார்டன் வீட்டுல தனுஷ் குடியேறினார்.